Hello friends, welcome to Malar New T N P S C. So வாழ்க்கை அப்படின்றது ஒரு துணிச்சலான சாகசம் நண்பா. ஸோ அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி நம்ம அதில் பயணம் செய்கிறது? ஸோ வாழ்க்கைன்னா அதில் எல்லாமே இருக்கும். வாழ்க்கைன்றது ஒரு சவால் மாதிரி. ஸோ நிறைய சோதனைகள் நிறைய இருக்கும். நம்ம நிறைய சோதனைகளை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மனசை விட்டுருவோம். ஸோ மனசை நம்ம விட்டுறக்கூடாது. எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ நம்மளை சோ சோதிச்சாலும் நம்ம மனசை மட்டும் விட்டுறக்கூடாது. தைரியமாக துணிச்சலாக அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். ஸோ நமக்கு சோதனை இருந்தால் மட்டும்தான் கடைசியில் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்போது அதுக்கு நம்ம தகுதியா அப்படின்றதுக்கு நமக்கு கடவுள் நிறைய சோதனை கொடுத்தா மட்டும்தான் நம்ம தெரி தெரிஞ்சிக்க முடியும். சோதனை எதுவுமே இல்லாத நம்மக்கிட்ட டைரெக்டாக நமக்கு கே கேட்குறது நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா அதோட வேல்யூபிள் நமக்கு தெரியாமலே போயிடும் நண்பா. ஸோ வாழ்க்கைன்றது அது ஒரு துணிச்சலான சாகசம். ஒரு குட்டி கவிதை நண்பா. நெஞ்சில் தைத்த முள் பேசி பேசி எப்படியோ இனி ஒரு சொல்லும் பேச முடியாத இடத்திற்கு வந்துவிட்டோம். அதாவது பேசி பேசி எப்படியோ இனி ஒரு சொல்லு கூட பேச முடியாத இடத்திற்கு வந்துடுறோம் நம்ம அப்படின்னு அதோடைய கருத்து. நெஞ்சில் தைத்த முட்கள் நெஞ்சில் தைத்த முட்களாகவே இருக்கட்டும், அவற்றை நீக்கும் போது ஏற்படும் ரணத்தை யாரால் தாங்க முடியும்? ஒரு அழகான கவிதை. ஸோ அலைந்து திரிகிறது எது? காற்று. எரிந்து சாம்பலாகிறது தீ. இருந்து கொடுக்கிறது அதான் இந்த பூமி நிலம். ஓடி உதவுது நீர். எல்லாவற்றுக்கும் இடம் தருகிறது ஆகாயம். யாரும் கர்வப்பட்டு கொள்ள இங்க எதுவுமே இல்லை நண்பா. அது அது அதன் அதன் தன்மையில தான் இருக்குது, அதன் போக்குல தான் எல்லாமே இருக்குது. நாம தான் அதை மாற்றவோ அதை ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் பண்ணவோ நினைக்கிறோம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், தானமும் இன்பமும் வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், கடவுள் நம்மை காக்க வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஸோ இங்கு எந்த மனிதனும் நமக்கு கீழானவங்களும் இல்லை, அதே போல் எவனும் எவனுக்கும் நாம் மேலானவங்களும் கிடையாது. இங்கே எல்லாருமே சமந்தான் இந்த பூமியில். ஸோ உலகத்தில் சிறந்த அழகான விஷயங்களை பார்க்கவோ தொடவோ முடியாது நண்பா.
அதை என்னமோ இதயத்தா இதயத்தால் உணரதான் முடியும். ஸோ ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஆனால் அடிக்கடி நாம் மூடிய கதவையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலே என்னமோ நமக்காக திறக்கப்பட்டுள்ளதை பார்க்காமலே போக முடியுது. ஸோ நாம் இழந்த வாய்ப்புகளை எண்ணி கவலைப்படுறோம். ஆனால் நாம் நல்லா வளர்ந்து திறமசாலியாகவும் புத்திசாலியாகவும் மாறும்போது இழந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி நமக்கு கொடுப்பவங்க தான் கடவுள். கடவுள் அப்படின்ற பிரபஞ்சம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பிரபஞ்சம், இந்த அதாவது இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் தாமதமாக கொடுக்கும். நாம் தேடுவது வெளியே இல்லை, அது நமக்குள்ளதான் இருக்குது நண்பா. நாம் செய்ய விரும்பும் எதையும் நீண்ட நேரம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு ஈஸியாக நம்ம கிடைச்சிரும், செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்திலையும் செய்யும்போது முயற்சி இருக்கும். ஆனால் அதை நம்ம தொடர்ந்து செய்கிறோமா அப்படின்றதுல தான் நமக்கு குழப்பம். தொடர்ந்து செய்ய மாட்டோம். சில பேர் திறமையாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, முயற்சி செய்வாங்க. ஆனால் ஏதாவது ஒரு சின்ன அப்செட்டு அவங்களுக்குள்ளே ஏற்படும் போது, ஏதாவது ஒரு தடைகள் வரும்போது அவங்க அப்படியே மனசை விட்டுட்டு அதே நம்ம இனிமேல் நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு நினச்சி அவங்க அப்படியே விட்டுறாங்க. ஸோ அது அதனாலேயே சில பேர் வந்து அது தோல்வின்னு தனக்குள்ளேயே அவங்க அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி கிடையாது. எது தோல்வி? நாம் தொடர்ந்து செஞ்ச ஒரு விஷயத்த அதை கண்டினியூ பண்ணாமல் விடுறதுக்கு பேர் தோல்வியா? அப்படி கிடையாது நண்பா. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ ஆபத்தை தவிர்ப்பது நேரடியாக எதிர்ப்பதை விட நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பானது அல்ல. தைரியமானவர்களைப் போலவே பயப்படுபவர்களும் அடிக்கடி பிடிபடுறாங்க. அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு அப்படின்னு தங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த ஒரு கான்செப்ட்லேயே எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ எல்லாத்துலேயும் அதன் அதிசயங்கள் இருக்கும். இருளும் மௌனமும் கூட நாம் எந்த நிலையில இருந்தாலும் அதில் திருப்தியாக இருக்க கற்றுக்கணும். ஸோ உலகத்தின் அறிவின் பெரும்பகுதி ஒரு கற்பனையான கட்டுமானம் தான் நண்பா. சோதனை அப்புறம் துன்பம், சோதனை மற்றும் துன்பத்தின் அனுபவங்கள் மூலம் மட்டுமே ஆன்மா பலப்படுத்தப்படும் நண்பா. பார்வை தெளிவுபடுத்தப்படும். அதற்கப்புறம்தான் லட்சியம் ஈர்க்கப்பட்டு வெற்றியை நம்ம அடைய முடியும். ஸோ நம்ம பின்னாடி நல்லா லைஃப்ல நல்லா இருக்கணும் அப்படின்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். கஷ்டப்பட்டதானே நமக்கு அது கிடைக்கும் போது, அந்த வெற்றி நம்மளால கொண்டாடும் போது நமக்கு ரொம்ப அது ஒரு அற்புதமாக இருக்கும். கஷ்டமே படாமல், சோதனைகளே சந்திக்காமல் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்போது அதை நம்ம பெருசாக பார்க்க மாட்டோம், ஒரு சாதாரணமாக நமக்கு தெரியும். ஸோ அதை நம்ம எப்படி நம்ம அதை கைப்பற்றிக்கணும், எப்படி அதை வச்சுக்கணும் அப்படின்றது அந்த சோதனையை சந்திக்கும் போது தான் அந்த வெற்றியினுடைய பலமே நம்மளால் உணர முடியும் நண்பா. ஸோ நம்பிக்கைன்றது சாதனைக்கு வழிவகுக்கும். நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. சாலையில் ஒரு வளைவு அப்படின்றது சாலையின் முடிவல்ல. நீங்கள் திரும்ப தவறினால் ஒழிய ஏமாற்றம் மற்றும் தோல்வியின் போது ஏமாற்றம் மற்றும் தோல்வியின் போதும் தொடர்ந்து முயற்சி செய்வதே இளமையாகவும் தைரியமாகவும் இருக்க ஒரே வழி. நம்மை ஞானமுள்ளவராக மாற்றினால் தோல்விகள் வெற்றிகளாக மாறும் நண்பா. உங்கள் தலை ஒருபோதும் குனிய வேண்டாம் நண்பா. உங்களுடைய தலை ஒருபோதும் குனிய வேண்டாம். அதை எப்போதும் உயரமாகவே வைத்திருங்கள். உலகத்தை நேருக்கு நேர் பாருங்கள் நண்பா. நாம் மிகவும் விரும்புகிற ஒரு விஷயத்த நம்மள ஒரு பகுதியா மாத்தணும். ஸோ வாழ்க்கைன்றது ஒரு துணிச்சலான சாகசம். பாதுகாப்பு அப்படின்றது பெரும்பாலும் ஒரு மூட நம்பிக்கை தான். பாதுகாப்பு அப்படின்றது பெரும்பாலும் ஒரு மூட மூட நம்பிக்கை தான். அது இயற்கையில் இல்லை, ஒட்டுமொத்த எல்லாருடைய அனுபவத்துல தான் அது இருக்கும். கல்வியின் மிக உயர்ந்த விளைவு சகிப்புத்தன்மை. நாம் ஒரு காலத்தில் அனுபவித்ததை ஒருபோதும் இழக்க முடியாது. நாம் ஆழமாக நேசிக்கும் அனைத்தும் நம்மள ஒரு பகுதியா மாறும் நண்பா. உலகத்துல மகிழ்ச்சி மட்டுமே இருந்தால், மகிழ்ச்சி சந்தோஷம் மட்டுமே உலகத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம ஒருபோதும் தைரியமாகவும் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கொள்ள முடிய மாட்டோம், கற்றுக்கொள்ள முடியாது. ஸோ மகிழ்ச்சி மட்டுமே இருந்தா உனக்கு தைரியம் எப்படி வரும், பொறுமை எப்படி வரும்? சோதனைகளை சந்திக்கும் போது தானே நம்ம தைரியம் பயம் அப்படின்றத என்னன்னே நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். ஸோ உடைந்த உலகம் வெளிச்சத்திற்கு வர நம்பிக்கை அவசியம். நம்பிக்கை தான் பெரிய பலம். உடைந்த உலகம் வெளிச்சத்திற்கு வரணும் அப்படின்னா நம்பிக்கை தான் மிகப்பெரிய பலம். ஒரு சிறந்த வேலையை செய்வதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா நண்பா? ஒன்று வெரி சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு சிறந்த வேலையை செய்வதற்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நீங்க செய்யக்கூடிய வேலையை நேசிக்கணும். நேசிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது உங்க கைக்கு வரும். நீ ஒரு விஷயத்த நேசிச்சா மட்டும்தான் அது உன் கிட்ட வரும். முழுமையா ஃபர்ஸ்ட் நம்பணும், நேசிக்கணும், அப்பதான் உன் பக்கம் அது வரும். இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லாம நீ ஒரு வேலையை ஈடுபாடு இல்லாம செஞ்ச அப்படின்னா கிட்ட வராது. நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டாலே அதுக்கப்புறம் அதுக்காக நீ எஃபர்ட் போட ஆரம்பிப்ப. ஸோ நீ செய்கிற செயல்பாட்டில், வேலையில், இப்போ நீ ஒரு படித்து ஒரு பெரிய லெவலுக்கு நீ வரணும் அப்படின்னா முதல்ல அந்த வேலையை நீ ரசிக்கணும். அந்த வேலையை ஃபஸ்ட்டு நீ நேசிக்கணும். நான் எஸ்ஐயாக ஆவேன், நான் பெரிய டாக்டராக ஆவேன் அப்படின்னா அந்த தொழிலை ஃபஸ்ட்டு நீ நேசிக்கணும். அப்போ தான் நீ நல்லா இறங்கி படிப்ப, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவ. ஸோ நாம் நீண்ட நேரம் ஒரே விஷயத்தில் ஒட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் விரும்பும் எதையும் செய்யலாம். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புறதை தரதில்லைங்க. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை அப்படின்றதுக்காக இல்லை, அதை விட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாம் இல்லையா? அப்படிதான் நம்ம நாமே மோட் பண் மோட்டிவேட் பண்ணிக்கணும் நண்பா. எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைஞ்சி எதுவும் நிரந்தரம் இல்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்தும் உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை. இல்லாத போது தேடல் அதிகம், இருக்கின்ற போது அலட்சியம் அதிகம் எல்லோருக்கும். இங்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறவன் தான் புத்திசாலித்தனம். ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம நாம ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்க முடியாது, அதுக்கான டைமும் இங்கே கிடையாது. வாழ்க்கை ரொம்ப ஷார்ட்டு. நம்ம எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யார் எதை சொல்றது, எந்த கமெண்ட்ஸ் எதையும் கண்டுக்க கூடாது. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குதா, அதை முழுசா நேசி முழுசா செஞ்சு முடி. கடந்த காலங்களை நம்மால மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவே முடியாது நண்பா, முடியாது. கடந்த காலங்களை நம்மளால மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவே முடியவே முடியாது நண்பா. நடந்ததை ஏத்துக்க தான் வேணும். ஆனா எதை மாற்ற முடியும்? எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால். வாழ்க்கையில சில பேரை மறந்துடுங்க, சிலரை மன்னிச்சிடுங்க, சிலரை அப்படியே கடந்து போயிடுங்க. சிலரை வெறுக்க வேண்டிய நினைச்சா வெறுத்துடுங்க. எவரையும் தூக்கி சுமக்காதீங்க, அப்புறம் உங்க வாழ்க்கை சுமையாயிடும். மற்றவங்க தோள் மேல ஏறி நின்று தன்னை உயரமா காட்டிக்கொள்றதை விட தனித்து நின்று தான் உண்மையான உயரத்தை உலகத்துக்கு காட்டுவதுதான் மிகச்சிறந்த வெற்றி நண்பா. இல்லாதவன் இல்லாதவன் தானே அப்படின்னு நாம சில பேர்கிட்ட நினைப்போம். சில பர்சன்ட்டு இல்லாதவன் தானே என்ன செய்வான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க நண்பா. இல்லாதவனுக்கு இழப்பதற்கு அங்கே எதுவுமே இல்லை, எதுவும் செய்வான். வெறுக்கும் கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும், தனித்து நின்னாலும் தனித்துவமாய் நில் நண்பா. கூட்டத்துல ஒரு எதிரி இருந்தா நீ வளர்ற அப்படின்னு அர்த்தம். கூட்டமே எதிரியா இருந்தா நீ வளர்ந்துட்ட அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு குட்டி மெசேஜ் சொல்றேன், பிடிச்சா கேட்டுக்கோங்க நண்பா. பல்லு நாக்க பார்த்து சொல்லிச்சான், நாங்க முப்பத்தி ரெண்டு பேரு எல்லோரும் சேர்ந்து ஒரு தடவை இறுக்கி அழுத்துனா நீ காலி அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு நாக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் தனியாளு தான், உண்மைதான், ஒத்துக்கிறேன், அதை நான் ஏத்துக்கிறேன்.
தனியாள் தான், அதை நான் ஏற்றுக்கிறேன், மறுக்கலை. ஆனால் நான் ஒரு வார்த்தை மாற்றி பேசுனேன்னு வச்சுக்கோயேன், நீங்கள் அந்த முப்பத்தி ரெண்டு பேரும் காலி அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ வாழ்க்கையில் யாரையும் யாரையும் பார்த்து இவங்க மேலானவங்க இவங்க கீழானவங்க எதுவும் நினைக்க வேண்டாம். ஸோ இங்கே எல்லாரும் அலார் ஈக்குவல் நண்பா. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ், மோட்டிவேஷனல் வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.